பெரும்பாலும் இப்போ காட்டில் இருக்கிற விலங்குகள் உணவு தேடி மக்கள் வாழ்கிற இடத்துக்கும் இல்லை மக்கள் நடமாடுற பகுதிக்கும் வந்துடுதுங்க. காரணம், விலங்குகளுக்கு வாழ்வாதாரமாக இருக்கிற காட்டு பகுதியை இப்போ அழிச்சிட்டு வராங்க. இதனால் விலங்குகள் உணவு தேடி காட்டை விட்டு வெளியில் வந்துடுதுங்க. அதில் முக்கியமான ஒரு விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா குரங்கு தாங்க. மனிதரோட தோற்றத்தில் இருக்கிற குரங்கு இப்போ காட்டு பகுதிகளில் அவ்வளவா இல்லைங்க. மனிதர்களோட மனிதர்களாக வாழ்ந்துட்டு வருது. குறிப்பாக இந்த குரங்குகள் மெயின் ரோட்டில் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்குங்க. இதனால குரங்குகள் பல விபத்துகளில் சிக்குதுங்க. அப்படி விபத்தில் சிக்கின குரங்குக்கு ஒருத்தர் உதவி பண்ணியிருக்காருங்க. அவர் என்ன பண்ணாருன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை பகுதிகளில் நிறைய குரங்குகள் உணவு குடிநீர் தேடி அலைஞ்சிட்டு இருக்குங்க. அப்படி அலைஞ்சிட்டு இருந்த ஒரு குரங்கு வண்டியில் அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருந்துச்சுங்க. இதை பார்த்த அரசு மருத்துவமனை ஆம்புலன்ஸ் டிரைவர் மணி அடிப்பட்ட குரங்கை மீட்டு பைக்கில் ஒருத்தர் உதவியோட அந்த குரங்கை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் உயிரை காப்பாற்றி இருக்காருங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர் மணியோட புகைப்படம் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு வருதுங்க. குரங்குகளுக்கு பிச்சை போட்டு அழகு பார்க்கும் மக்களுக்கு மத்தியில அடிப்பட்ட குரங்குக்கு உதவி பண்ண சமூக ஆர்வலர் மணியை எல்லாரும் பாராட்டிட்டு வராங்க. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வித்தியாசமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.